பாபா என்ன பார்த்தா எனக்கு பிடிக்கல.
சொல்லியம்மா. ஓ, உன்னை பார்த்தா உன்னை பார்த்தா எனக்கு எதுவும் பிடிக்கலையான்னு கேக்குறியா?
ஆ மாமா உனக்கு பிடிக்கல மாமா?
ஆ, எனக்கெல்லாம் புடுக்க இருக்குது, உனக்கு இருக்குதா? ஐயோ வெக்கப்படுறியா நீ?
ஏய் யாரா சேசா சேசா.
மாமா எனக்கு ஒரு பாட்டு பாடு மாமா.
உன்னை பார்த்த உடனே எனக்கு பாட்டு வந்து அம்மா.
ஆமா ஆ பாடு
ஆ, சூப்பர் பாட்டு வந்து பாட்டா?
ஏய் போடா.
பாடு மாமா.
ஆ, நான் பாடு மாமா.
நான் சின்ன பாப்பா, நான் பொப்பா குட்டி.
ஆ சரியா அம்மா?
ஆ
அந்த லிப்டிக்கை மிச்சம் வச்சியா இல்லையா?
வச்சுட்டு வந்துக்கிறேன், நாளைக்கு ஆகும்.
நாங்கெல்லாம் லிப்டிக் எடுத்து இப்படி இழுப்போம், நீ உதட்ட எடுத்து போய் லிப்டிக்ல வச்சு
இது பொட்டை மாதிரி பா கீதா பாடுறா.
ஆ, பாட்டு பாடணுமா?
ஆமா
கீர்த்தன் தான் கீர்த்தன் தான் சொல்லி பாட்டு சொல்றியா?
பாடு மாமா பாடு.
ஆ, நான் பாடு மாமா இல்ல, உதட்ட போட்ட மாதிரி மாமா நான்.
ஆ
அம்மா இரு அம்மா, லோல் பண்ணாதே அம்மா இரு. உன்னை பார்த்த உடனே எனக்கு அழகான ஒரு பாட்டு வந்துக்குது, அழகான பாட்டு தோணுது.
ஆ ஆமா ஆ இதா இந்தா.
நான் பாட்டா? இரு இருமா, உன்னை பார்த்து அழகா ஒரு பாட்டு நான் பாட்டா?
ஆ சொல்லு. ஆமா ஆ
ம், லேசலாரா தம்பி முத்தங்காரா. ம், ஆ இருடா.
பாடு பாடு.
என்ன என் என்ன பார்க்க மாட்டேடா? நான் தாலாட்டி கூப்பிடுறேன் தேவி,
எப்படியா பையா வாவே வேண்டாம்.
தாலாட்டி கூப்பிடுறேன் தேவி, சீராட்டி கூப்பிடுறேன்.
தாலாட்டி கூப்பிடுறோம் கன்னிமா, தாலாட்டி கூப்பிடுறோம்,
ஏ தாலாட்டி கூப்பிடுறோம் தேவி, சீராட்டி கூப்பிடுறோம். மனோ இறங்கலையோ தேவி, மனோ இறங்கலையோ தேவி, மனோ இறங்கலையோ.
தாலாட்டி கூப்பிடுறோம் தாலாட்டி கூப்பிடுறோம்.
கண்கள் தீரந்திடமா கன்னிமா, கண்கள் தீரந்திடமா.
கண்ணா தீரந்திடமா கன்னிமா, கண்ணா தீரந்திடமா.
நான் பொட்டு வச்சு கூப்பிடுறேன் தாயே, பூ வச்சு கூப்பிடுறேன். மனோ இறங்கி வாடி தேவி, மனோ இறங்கி வாடி தேவி. ஓ ஹை.
போய் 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 வேட்டக்காய்ச்சல்ல விடுறான் பாரு பொட்ட பாடு. தேவடா நான் தேச கொட்ட தேவடா நான் தேச கொட்ட பையன். நான் அம்மா அழகாக்குறேன்.
ஆ, உன் கையாழகினா, உன் காலாழகினா, மூஞ்சி.
என் கையா கைனா, என் காலா கைனா, என் மூஞ்சினா, என் பள்ளி. பாட்டு பாடுறான்னா நேரா வேட்டக்காய்ச்சி விட்டுறான்.
ஓ அம்மா பத்தியா? அது ஒண்ணும் கிடையாது. இந்த சிறுவந்தாட்டுல திருநா நடந்துக்குது. திருநா நடந்து கடைசி நாள் கூத்து வச்சிருக்கோம். அம்மா பேரு வந்து எல்லாம் வந்தவங்க அம்மா மேல கண்ணு வச்சிருப்பீங்க. அந்த கண்ணார் கழின்னு தான் இந்த அம்மா விட்டுக்கிறாங்க. சரி, அம்மா ஒரு ஒரு பாட்டு ஆசைப்படுறாங்க. ஒன்னத்தான் நினைக்கையில ஒன்னத்தான் நினைக்கையில ராத்திரி தூக்கம் இல்ல.
தூங்கும் போது கனவுல வந்தாலம்மா, தூங்கும் போது கனவுல வந்தாலம்மா.
கையில ராத்திரி தூக்கம் இல்ல.
அம்மா செவரு தொடக்கிறியா? செவரு தொடக்கிறியா? உனக்கு என்ன பிடிச்சதால என் மனச உனக்கு தந்தேன். உனக்கு என்ன பிடிச்சதால என் மனச உனக்கு தந்தேன். மனச மதிக்காம பணத்தை மட்டும் மதிச்சு புட்ட. மனச மதிக்காம பணத்தை மட்டும் மதிச்சு புட்ட.
கையில ராத்திரி தூக்கம் இல்ல. கண்ணு ரெண்டு கலங்குதடி. தூங்கும் போது கனவு வந்தாருமா கையில.
உன்னை நான் புரிஞ்சுக்கிட்டேன், என்ன நீ புரிஞ்சுக்கல. உன்னை நான் புரிஞ்சுக்கிட்டேன், என்ன நீ புரிஞ்சுக்கல.
என்னடா பாருங்க
ஏன் மனம் வாடுது, ஓ மனம் வாடல.
சண்டைக்கு வந்த கிளி சண்டைக்கு ஆ ஆ அப்படியே ஏய் இந்தாண்டா ஆடிக்கு நீ பின்னாடி ஆடி பாரு தேவடி அங்கேயே ஆடணும். ஏ ரம்பா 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 பொண்ணு ரம்பா. ஆ உக்காரு உக்காரு உக்காரு. ஏய் சாலா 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 சாலா.
ஏய், நல்ல தம்பியா?
தலையில முன்னாடி விட்டாவுங்க.
ஏய், இதை புறா.
வாங்க. ஏய், ஆ, அப்படியா? எல்லாம் சும்மா. ஆ, உக்காரு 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 உக்காந்து அடி வாச்சா. யோ, உக்காந்து அடி, யோ. ஆ ஆ ஏய் ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ வேகமா. ஆ வேகமா வேகமா.
நொண்டி மாடு சாஞ்சிட்டுரா, நொண்டி மாடு சாஞ்சிட்டு. சைலண்ட் சைலண்ட். எங்கேயாவது பொட்டியாடின்னு உட்காந்து நிறான்னா எனக்கு பொண்ணு வேஷம் விடுங்க, எனக்கு பொண்ணு வேஷம். இன்னைக்கு தான் இந்த ஊர்ல கட்சி நாள் கூத்து, இந்த வருஷம் எனக்கு பொண்ணு வேஷம் விடுங்க.
ஆமா ஆம்பளை ஆம்பளை ஆம்பளை.
ஓ
ஐயோ, எங்க எங்க மாமனார விட மாட்டான், எங்க மாமனை விட மாட்டான், எங்க மாமனை விட மாட்டான், எங்க மாமனை விட மாட்டான், எங்க மாமனை விட மாட்டான். கட்டி மூடி கட்டி மூடிடா கண்ணால கட்டி மூடி.
மாமா மாமா
மாமா
அம்மாலே அம்மாலே
நான் அம்மா யாரு தெரியுமா?
அம்மா யாரு?
அம்மாலே, என்னை பார்த்து தானே பாட்டு பாடின.
அப்படி திரும்ப சூத்த காட்டாத, அப்படி திரும்ப.
ஆமா,
நான் அழகா ஒரு பாட்டு பாட்டா?
நாடு சொல்லு.
ஆ
நாடு
நாடு இந்த நாடு.
அம்மா, இல்ல அதை நாடு விடுமா, என் பேர்ல பாசமா ஒரு பாட்டு பாடான்.
ஆமா வாணா அப்பா, நீ நீ வச்சுக்கிற மாமா.
பாடுமா, ஆ பாடு.
மாமா மாமா மக்கு மாமா மல்லாத்தி தள்ளி உன்னதான்.
டேய் டேய் டேய்
சரி அம்மாலே,
தலை தலை யாரு தலை யாரு?
அம்மாலே அம்மாலே, உன் தலைக்கு நெய் அடிச்சு விட்டுக்கிற கவலைப்படாத.
ஆ
ஆ.
காதல் ரசியானே. நான் சரி மரியாதை.